நடிகர் பிரேம்ஜிக்கு திருத்தணி கோயில்ல திருமணம் நடைபெற உள்ள நிலையில இப்ப மணமக்களோட போட்டோ தாங்க சோசியல் மீடியால வெளியாயிருக்கு. பிரேம்ஜி திருமண கோலத்துல ரொம்பவே வெக்கப்பட்டு சிரிக்க அவர் அருகில மணமகள் இந்து ரொம்பவே கியூட்டா நின்னுகிட்டு இருக்காங்க. இந்த ஜோடியோட போட்டோ தான் இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு. பிரேம்ஜி திருமணம் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் மட்டுமே கலந்து கொள்ள அவங்க அம்மாவின் ஆசையோடு எளிமையா நடைபெற உள்ளதுன்னு சொல்லிட்டு அவருடைய அண்ணன் வெங்கட் பிரபு தெரிவிச்சிருந்தாருங்க. மணமகள் சினிமா துறையை மட்டும் சார்ந்தவர் இல்லைன்னு சொல்லிட்டு வெங்கட் பிரபு சொல்லியிருந்த நிலையில அந்த மணமகள் குறித்த தேடலும் சோசியல் மீடியால அதிகமாச்சு. அந்த வகையில இப்ப சில விஷயங்கள் வெளியாயிருக்கு. அது என்னன்னா, மணமகள் இந்து சேலத்தை சேர்ந்தவராங்க. அவர் தான் முதல்ல தன்னுடைய காதல பிரேம்ஜியிடம் சொல்லியிருக்காங்க. இவங்க இருவரும் சில காலம் காதலிச்சு வந்த நிலையில இரு வீட்டாரின் பெற்றோரின் சம்மதமும் கிடைக்க திருமணமும் செய்ய முடியும். மணமகள் இந்து வங்கியில ஒர்க் பண்ணிட்டு வராங்களாம். அவங்க இருவரும் எப்போ எங்க சந்தித்து கொண்டாங்க என்பது விவரம் இப்ப தெரியவில்லை. இந்துவின் ஆசையின்படியே திருத்தணியில திருமணம் நடத்த திட்டமிட்டிருக்காங்க. அவரின் நெருங்கிய குடும்ப உறுப்பினர்கள் சிலர் சேலத்தில் தான் வசிக்கிறார்கள் என்ற இந்த தகவல் பிரேம்ஜியின் உறவினர்கள் சிலரின் மூலமா இப்ப தெரிய வந்து பிரேம்ஜி இந்து தம்பதிக்கு இப்பவே ரசிகர்கள் பலரும் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டோம். 45 வயசாகும் பிரேம்ஜி ஃபைனலா பேச்சுலர் வாழ்க்கையில இருந்து குடும்ப வாழ்க்கைக்குள்ள அடி எடுத்து வைக்கிறாருங்க.